இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது, உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னா அது இறைவன் செயல்தாங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ராசி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு இப்போ நம்ம இந்த பதிவை பார்க்க போகிறோங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு இப்போ எப்படிப்பட்ட கிரக மாற்றங்களால் மாறுதல்கள் இருக்குது, உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிரகத்தால் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் நம்ம பார்க்க போகிறோம். சில விஷயங்கள் நமக்கு புரிதல் இருந்தால் நாம் அதை சரியாக பயன்படுத்திக்கலாம். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ ஒரு சில பதிவுகள்லேயே தெளிவாக நான் அதை தான் சொல்கிறேன். இப்போ இப்படி இருக்குது, நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது அப்படின்னுட்டு. இதை கவனிக்காமல் போகிறதோ இல்லை வந்து அலட்சியப்படுத்திட்டு போகிறதுனாலே என்ன பண்ணுறீங்கன்னா சில விஷயங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடுது. அது உங்களுக்கு மன அழுத்தத்தையும் மன கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி தான் இருக்குது, நேரம் இப்படி இருக்குங்க, நீங்கள் இந்த வழியாக போங்க நல்லது நடக்குன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அதை நம்ம நினச்சி நீங்கள் போகிறது தப்பு கிடையாது. ஏற்கனவே அந்த பாதையில் நிறைய பேர் சென்றுட்டு இருக்காங்கன்னும் பொழுது அதை நாமளும் ஃபாலோ பண்ணிக்கிறது தப்பு கிடையாது. இல்லைங்க உங்களெல்லாம் நம்ப முடியாது, நான் என் வழிக்கே போகிறேன்னு நீங்கள் போனீங்கன்னா அங்கே என்ன சூழ்நிலை இருக்குமோ அதை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையாக தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த பதிவில் நீங்கள் பார்க்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கிரகமானது எந்த அமைப்பில் இருக்கோ அதற்கு தகுந்தா போல் இருந்தீங்கன்னா எல்லா வித மாறுதல்களும் வந்துடும், கஷ்டம் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் எதுவுமே பார்க்காம உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் செயல்பட்டதுனால தான் பல சங்கடங்களை சந்திச்சிங்க. அதுவும் இல்லாமல் இப்போ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் ஏழரை சனியில் இருக்கிறதுனால நீங்கள் எதை வேணாலும் செஞ்சுட்டு சனி பகவான் தான் இதெல்லாம் பண்ணிட்டாருன்னு சொல்லிடலாம்னு நீங்கள் நினச்சிக்குவீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. நல்ல நிதர்சனமாக உண்மை உங்கள் மனதுக்கே இது தெரியும். நல்லா சிந்திச்சு பாருங்க. சனி பகவான் எந்த சூழ்நிலையிலையும் உங்களுக்கு கஷ்டத்தை இது வரைக்கும் கொடுக்கல. இப்போ ஏழரை சனி ஆரம்பித்து விரயச்சனியில் இருக்கிறீங்க. ஆனால் ஆரம்பித்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்களா ஏதாவது தேவையில்லாத செய்துக்கிட்டு இருந்தால் தான், தேவையில்லாத வேலைகளால் தேவையில்லாத செயல்களால் தான் உங்களுக்கு இப்போ பிரச்சனை ஏற்பட்டு இருக்கு. இல்லைன்னா நிச்சயமாக சொல்கிறேன், மேஷ ராசிக்கு சனி பகவானால் பிரச்சனைகள் கிடையாது. இப்போ கிரகங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் தான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. அவரும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தல. ஆனால் அவர் உங்கள் ராசிநாதன்றதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு தான் இருந்தாகணும். ஏன்னா நமக்கு ராசிநாதனும் குரு பகவானும் சனி பகவானும் சரியாக இருந்தால்தான் ஒவ்வொரு ராசிக்குமே நல்லா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ராசி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லை, செவ்வாய் உங்களுக்கு சரியில்லை. அப்போ எப்படி நீங்கள் பார்த்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கடன் வாங்குவதை முதல்ல நீங்கள் தவிர்த்தாகணுங்க. கடன் இப்பொழுது நீங்கள் வாங்கினீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். கடனை முதல்ல வாங்கக்கூடாது. நீங்கள் முடிக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க. இப்போ கடனை ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து ஏதாவது ஒரு அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா சடன் கடன் குறைவதற்கான பாக்கியங்கள் இப்போ செவ்வாய் பகவானால் இருக்குது. ஆனால் கடன் மட்டும் நீங்கள் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய தொந்தரவாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் இப்போ போய் சொத்து பிரிக்கிற இல்லை சொத்து எனக்கு வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படியே கிடைச்சாலும் அது வந்து உங்களுக்கு முழு பலன் கிடைக்காதுங்க. அதில் முழுசாக உங்களுக்கு கிடைக்காது. அதில் ஏதாவது குறிப்பிட்ட நல்ல ஒரு பகுதி உங்களுக்கு வராமல் போகலாம், இல்லை நன்மை நடக்காமல் போகலாம். அதனால் உங்களுக்கு சில எரிச்சலும் தொந்தரவும் வரக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் சொத்து பற்றி பிரச்சனைகள் எல்லாம் கிளப்பாதீங்க. அதே போல் சொத்தை போய் கேட்குற வேலை, பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வர வேண்டியது தந்தை வழி வழியாக வர வேண்டிய சொத்துக்களை நீங்கள் இப்போ கேட்காம இருப்பது ரொம்ப நல்லது. தேக ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வச்சுக்கணுங்க. தேக ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கணும். சாப்பிட்றது கரெக்டாக இருக்கணும், நேரத்துக்கு தூங்கணும், மன உளைச்சல் ஆகாத அளவிற்கு எந்த பணிகளாக இருந்தாலும் செய்யணும். உங்களுக்கு மன உளைச்சல் வராத அளவுக்கு நீங்கள் தான் நடந்துக்கணும். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனசை பாதிக்குதுன்னா உடனடியாக அது தேக ஆரோக்கியத்தையும் பாதிக்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்துக்கோங்க. சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. அது எதை மாதிரி விஷயம்னு நீங்கள் சிந்திச்சு செயல்படுங்க. இதை நான் உங்ககிட்டயே விடுறேன். சூரியன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. அதனால இனி வரக்கூடிய காலங்களில் சூரியன் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தொழிலில் இது நாள் வரையில இருந்து வந்த கஷ்டங்கள்லாம் நீங்கிடும். தொழில் பிரச்சனைலாம் பெருசாக இருக்காது. ஆனால் ஏதாவது இந்த வம்புகள், உங்களை பற்றி தவறான தகவலை பரப்புறது, உங்களை பற்றி தவறான ஏதாவது சொல்லி ஏதாவது தேவையில்லாமல் கரும்புள்ளி, அதாவது பிளாக் மார்க் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் நடந்தே ஆகணுமானா ஆக வேண்டிய அவசியம் இல்லாத அளவிற்கு நம்ம கொண்டுட்டு போகலாம். இது ஒரு பிரச்சனை கிடையாது. அதனால பார்த்துக்கோங்க. பேசும்பொழுது மிக மிக கவனமாக பேசுங்க. யார்கிட்ட பேசுகிறோங்கிறத தெரிஞ்சு புரிஞ்சு பேசுங்க. அதே போல் தேவையானதை மட்டும் யாரிடமாக இருந்தாலும் கரெக்டாக என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. அனாவசியமாக ஒரு வார்த்தை கூட எக்ஸ்ட்ரா பேசுகிற வேலை இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு தேவையே கிடையாது. இன்னும் 6-7 வருஷத்துக்கு நீங்கள் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஏன்னா ஏழரை சனியில் இருக்கிறோன்றது இந்த இடத்துல நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஒரு சாதாரணமாக நீங்கள் விளையாட்டாக பேசுகிறதோ இல்லை சாதாரணமாக பேசுகிறதோ தேவையில்லாத பேசுகிறதோ நீங்கள் பேசும்பொழுது அது உங்களுக்கே திருப்பி தேவையில்லாத பிரச்சனையை கொடுத்துரும். அதனால் யார்கிட்ட என்ன பேசணுமோ அதை மட்டும் கரெக்டாக பேசுங்க. அது ரொம்ப முக்கியமாக இருக்கிறதா இருந்தால் மட்டும் பேசுங்க. இல்லைன்னா அதெல்லாம் கூட பேசாமல் கூட அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடிந்த வரையிலும் உங்கள் அமைதி உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யுங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துறாருங்க. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் கண்ணும் கருத்துமா இயல்பாக படிச்சீங்கன்னா உங்களுக்கான படிப்பில் எந்த பிரச்சனையும் இருக்காது. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ப்ராப்ளமே கிடையாதுங்க. அது ஏழரை சனி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, மேஷராசியை பொறுத்த வரையிலும் படிப்புக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. அது பாட்டு ஆட்டோமேட்டிக்காக படிச்சுட்டு இருப்பீங்க. கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்தால் மட்டும் போதும். கவனக்குறைவு இல்லாமல் பார்த்துக்கணும். கவனச்சிதறல் நிச்சயமாக இருக்கக்கூடாது. புதிய முயற்சிகள் ஏதாவது செய்கிறீங்கன்னா அதை வேண்டாம், அதை மட்டும் தடுத்துக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆரம்பிச்சிருக்கிற தொழிலை கண்டினியூ பண்ணுங்கள். அதையே நீங்கள் நல்ல ஒரு உறுதியாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு ஏதாவது தேவைப்படக்கூடிய பொருளாதாரத்தை நீங்கள் போட்டு மேலும் அதை வளர்ச்சி அடைய வைக்கிறதுனா ஈஸியாக எளிமையாக போயிடும். புது முயற்சிகள் உங்களுக்கு இப்போ கை கூடுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. செவ்வாய் சரியில்லை, உங்கள் ராசிநாதன் சரியில்லை, ஏழரை சனியில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது நாம் எதையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னும் பொழுது கடன் வர வாய்ப்பு இருக்குது. கடன் வந்ததுன்னா உங்களுக்கு கஷ்டம் கொடுத்துரும். கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல செயல்படுவது ரொம்ப விசேஷங்க. இல்லை நான் வந்து அலுவலகத்தில் தான் வேலை பார்க்குறீங்கன்னா தாராளமாக அதையே கண்டினியூ பண்ணுங்கள். புது முயற்சி, புது வேலைக்கு போகிறேன், அடுத்த கம்பெனிக்கு போகிறேன், எதையாவது செய்யாதீங்க. அதே போல் இடம் மாறுதல்களை நீங்கள் கேட்காதீங்க. அதுதான் வந்துச்சுன்னா போயிட்டே இருங்க, நல்லது தான். ஆனால் நீங்களாக போய் கேட்கும் பொழுது அது தேவையில்லாத இடம், உங்களுக்கு பிடிக்காத இடமா இருக்கலாம், உங்களுக்கு சூட்டே ஆகாத இடம்லாம் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் அதுவாக கிடைக்கட்டும்னு வெயிட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எதையும் போயிட்டு மாற்ற நினைக்காதீங்க. மாற்றம் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். எந்த வேலை எடுத்தாலுமே கொஞ்சம் அதிகப்படியாக அதற்காக நீங்கள் வந்து எஃபெக்டை போட வேண்டிய சூழ்நிலை தாங்க இருக்குது. வேலை சுமை ஜாஸ்தியாக இருக்கும். இல்லை வேலையில் நீங்கள் இன்னும் நிறைய ஆழ்ந்து செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகக்கூடியவர்களாக இருக்கீங்க. அது பார்த்துக்கலாம். ஆனால் அந்த வேலை சுமை நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஆட்கள்லாம் கிடையாது. நீங்கள் வந்து எவ்வளோ வேலை கொடுத்தாலும் எனக்கு பணம் கரெக்டாக வந்து போதும், நான் செஞ்சுக்கிறேன்ற ஆள் தான் நீங்கள்லாம். ஏன்னா பொருளாதாரம் வந்து கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். வேலை எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் பார்த்துக்குவேங்க, ஆனால் அதற்கான ஊதியம் எனக்கு கரெக்டாக வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. வேலை சுமை எவ்வளவு இருக்கோ, வேலை பளு எவ்வளவு இருக்கோ அதே அளவிற்கு பொருளாதார மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எதற்கும் கவலைப்படாமல் உங்கள் கடமையை செய்யும் பொழுது வேலையிலே உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். அந்த வேலையில் பலன் கிடைப்பதோடு மரியாதை கிடைக்கும். இந்த வேலை இவங்க செஞ்சால் கரெக்டாக இருக்குங்க அப்படிங்கிற ஒரு பேர் கிடைக்கும். அந்த பேரெல்லாம் கிடைக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எல்லாருக்கும் தூக்கி யாரும் பேரையோ புகழையோ கொடுக்கவே மாட்டாங்க.
இயல்பாக அது கிடைக்கணும்னா அதற்கு ஆண்டவனின் அனுகிரகம் இருக்கணும். இப்போ உங்களுக்கு அந்த நேரம் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு உரிய பேரும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இப்போ அவசரப்பட்டு எந்த இடத்துலையும் கொஞ்சம் வாக்குவாதம்லாம் பண்ணாமல் முடிஞ்சால் அப்படியே மெதுவாக கேட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனால் கேட்டுக்கிட்டே இருங்க, கேட்காம இருக்கக்கூடாது. ஆனால் ரொம்ப ப்ரெஷர் பண்ணியோ இல்லை அசிங்கப்படுத்தியோ இல்லை கேள்வி தேவையில்லாமல் வார்த்தைகளை விட்டால் கேட்காதீங்க. அது உங்களுக்கு வராமல் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் மெதுவாக எனக்கானது அப்படி வேணும், நான் கொடுத்துட்டேன் திருப்பி கொடுங்கன்னு நீங்கள் இயல்பாக கேட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே போல் தடைகள் இருந்ததெல்லாம் நீங்குதுங்க. பொருளாதார ரீதியாக இது நாள் வரைக்கும் சிக்கல்களையும் தடைகளையும் அனுபவிச்சுட்டு வந்த உங்களுக்கு இப்போ தடையெல்லாம் நீங்கும். ஏன்னா ஏழரை சனியில் இருக்கும்போது தான் உங்களுக்கு பண பிரச்சனை வந்துச்சானா கிடையாது. அதற்கு முன்னாடியே பெரும்பாலான மேஷராசிக்கு பண சிக்கல்கள் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு வேறு மாதிரி அமைஞ்சதுனால சிக்கல்கள் கொஞ்சம் இருந்துக்கிட்டே தாங்க இருந்துச்சு. அது உங்களுக்கு பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, எல்லாமே சூழ்நிலை உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. நியாயமாக கிடைக்க வேண்டிய அத்தனையும் கிடைக்கக்கூடிய காலம் இதுதாங்க. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறாருனாலே, உங்களுக்கு வந்து விரயச்சனியாக இருக்கிறாருனாலே பயப்பட தேவையில்லைன்னு தான் நீங்கள் நினைக்கணும். நமக்கு வந்து சப்போர்ட் எங்கே கிடைக்குதுன்னா நீங்கள் சனி பகவான் கிட்ட தான் சப்போர்ட்டே கேட்கணும். அவரை பார்த்து பயப்படுறதெல்லாம் வேஸ்ட்டு. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அனைத்து ராசிக்கும் இதை தான் சொல்கிறேன். ஒருத்தவங்களுக்கு ஏழரை சனி வந்துடுச்சுன்னா பயப்படாதீங்க. சனி பகவானையே நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு சரியான வழிவகையை ஏற்படுத்தி எந்த வித பாதகமும் இல்லாமல் நல்லது செஞ்சிருவார். ஆனால் நம்ம சனி வந்துருச்சு, நம்ம ஏதாவது வேறு எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுவோம், நம்ம சேஃப்டி ஆகிடுவோம் அப்படின்னு நீங்கள் எதையாவது உங்களை நம்பி நீங்கள் செய்யும் பொழுது தான் பிரச்சனை வர ஆரம்பிக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னா கொஞ்சம் தாமதிங்க, காலத்தை கொஞ்சம் அப்படியே ஓட்டிக்கிட்டே போங்க, சரியாக போயிடும். நேரம் சரியாகும் பொழுது நீங்கள் எதுலையாவது அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். இப்போ கையில் பணமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரம் வந்து நகையாக இருக்குது, இல்லை வந்து சேஃப்டியாக தான் எல்லாம் வச்சுருக்கேன்னா அதை அப்படியே வச்சுருங்க. அதை எதையும் மாற்றாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. சேஃப்டி ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தை நம்ம வந்து பக்குவமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. சந்திர பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத இருக்கிறதுனால மன உளைச்சல் அதிகமாக ஏற்படக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. இது மன உளைச்சல், மன சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாக வருங்க. மனசு அப்போ திடீர்னு பார்த்தா ஒரு டென்ஷன் ஆகும், கோபம் வரும். யாராவது சின்ன தப்பு பண்ணால் கூட அது நமக்கு பெருசாக தெரியும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. நான் படித்தா மறந்துருச்சுன்னுவாங்க, இல்லை படிக்கிறதுக்கே ஆர்வம் போகலைன்னுவாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்கள வந்து மாற்றிக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து ஒரு கோவத்தோட டென்ஷனோட இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பேரண்ட்ஸாக இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் நிதானத்தோடு பிள்ளைகளை கவனிங்க. எந்த விதத்தில் அவங்கள குறை சொல்லாதீங்க. குறை சொல்லும் பொழுது அவங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா அது இன்னும் மேலும் மேலும் பிரச்சனையாயிடும். அதனால மேஷராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, மேஷராசிக்காரர்களின் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, கையாளும் விதத்தை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. மன உளைச்சல் அதிகமாகும். அது சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லா வயதினருக்கும் மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
யோகா, தியானம், எக்ஸசைஸ் இதெல்லாம் நிறைய பண்ணி ஆகணுங்க, வேறு வழியே கிடையாது. நிறைய உடற்பயிற்சி பண்ணுங்க. உடம்பை வந்து நீங்கள் அதிகமாக எக்ஸசைஸ் பண்ண பண்ண மனசு ரிலாக்ஸ் ஆகும். இதுதான் இயற்கை, இதெல்லாம் இயற்கையான ஒன்று. அந்த காலத்தில் அதுக்கு தான் கோவிலில் போய் சுற்றுங்கன்னு வாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையாக போயிட்டு 11 முறை அந்த கோவிலை சுற்றிட்டு வாங்கன்னு வாங்க. இந்த கோவிலுக்கு வந்து நடைப்பயணமாக போயிட்டு வாங்கன்னு வாங்க. நமக்கு அந்த உடம்பு வந்து வேலை செய்ய செய்ய மனசில் இருக்கிற அந்த பிரச்சனை காணாமல் போயிடும். அதனால தான் நிறைய கோவில்களுக்கு இந்த காலகட்டத்தில் போகிறது நல்லதுங்க. நிறைய வந்து இந்த நடைப்பயிற்சி பண்ணுறது, நிறைய கோவில்களுக்கு போகிறது, பாட்டு கச்சேரி கேட்குறது, சுவாமி பாட்டு கேட்குறது, அதெல்லாம் நிறைய செய்யுங்க, தப்பு கிடையாது. மேஷராசிக்கு இதுதாங்க ஒரே ஒரு மருந்து, வேறு எந்தவுமே மருந்து கிடையாதுங்க உங்கள் வாழ்க்கையில். நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய உடற்பயிற்சி, நிறைய கோவில்களுக்கு நடந்து செல்லக்கூடிய கோயில்களுக்கு, இல்லை கிரிவலம் செல்லக்கூடிய கோவில்களாக இருந்தால் நல்லா போயிட்டு வாங்க, தாராளமாக போயிட்டு வாங்க. அதெல்லாம் செய்ய செய்ய உங்களுக்கு நிறைய உத்வேகம் கிடைக்கும், நல்ல சந்தோஷம் கிடைக்கும், மனசில் ஒரு புத்துணர்ச்சி வரும். அப்புறம் பார்த்துக்கலாம், எதுவாக நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு தைரியம் ஏற்படும். இதனால தான் சொல்கிறேன், தெள்ள தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் உடல் உழைப்பு அதிகமாக இருக்க இருக்க மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். அதனால் உங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களை தெளிவாக வச்சுக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா இறைவன் பாதத்தை சரணடைகிறது மட்டும்தாங்க நம்ம வேலை. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ராகு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. கேது பகவானும் அதே அளவுக்கு தான் இருக்காரு. இப்போ ராகுவை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு பணப்புழக்கம்லாம் இருக்குதுங்க. பணப்புழக்கத்தை தராரு. ஆனால் தேவையில்லாத எண்ணங்கள், சிந்தனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதை செய்வோம், இதை செய்வோம், அவங்கள பார்ப்போம், இவங்கள பார்ப்போம், அந்த ஊருக்கு போவோம், இந்த ஊருக்கு போவோம்னு சொல்லிட்டு உங்களை வந்து ஒரு செயல்படுத்தக்கூடிய விதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனசில் ஒரு ஆசையை கொடுத்துக்கிட்டே இருக்கார். அது வந்து உங்கள் கண்ட்ரோலுக்கு வரணும். மனக்கட்டுப்பாடு நம்ம கையில் தான் இருக்குது. இதுக்கு எந்த டாக்டரும் கிடையாது, எந்த மருந்தும் கிடையாது. அதனால் மனசை நீங்கள் தான் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். எது தேவையோ அதை மட்டும் செய்யுங்க. அதனால் உங்களுக்கு ஃபேமிலியில் வந்து பிரச்சனை வரக்கூடாது, ஒரு அவமானம் ஏற்படக்கூடாதுங்கிற தெளிவோடு இருக்கணும். ஏன்னா நேரம் அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பேர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் செய்யாத தவறை கூட செய்ததாக சொல்லக்கூடிய சூழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராகு அப்படி இருக்கார். ஆனால் பொருளாதார ரீதியாக அவர் உங்களுக்கு சிக்கல் கொடுக்கல, பண வரவை கொடுக்குறாரு. ஆனால் இதை மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். யார்கிட்டையும் தேவையில்லாமல் பேசாதீங்க முதல்ல. அது எதிர்பாலினத்தவரிடம் பேசும்பொழுது ரொம்ப எச்சரிக்கையாக பேசுங்க, ரொம்ப கவனமாக இருங்க. தனிப்பட்ட முறையில் எந்த விவாதங்களும் தேவையில்லை, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த காலத்தை நீங்கள் சரியாக கையாண்டீங்கன்னா ஏழரை சனியில் நீங்கள் சூப்பராக இருக்கலாங்க. ஏழரை சனியால் தான் எல்லாம் நடந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. நல்ல தெள்ள தெளிவாக தைரியமாக இருக்கலாம். என்னதான் சனி பகவான் அவருடைய தாக்கத்தை கொடுத்தாலும் அது நம்ம கைக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கும். அதை எளிமையாக சரி பண்ணிக்கலாம். பெரிய தாக்கங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. அதே போல் கேதுவும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க.
விநாயகர் வழிபாடு மிக மிக சிறப்பு. முருகன் வழிபாடு உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். சிவாலயங்களுக்கு, நிறைய சிவாலயங்களுக்கு போங்க. முடிந்தால் எல்லா கோவில்களுக்கும் போயிட்டு வாங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் பர்டிகுலராக இதெல்லாம் போகும்பொழுது கூடிய விரைவில் உங்களுக்கு வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றம் உடனடியாக ஏற்படும். அதனால் முடிந்த வரையிலும் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை எல்லாம் வணங்கிட்டே வாங்க, கூடிய விரைவில் மாற்றம் ஏற்பட்டுடுங்க.